இந்துக்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள் வரலாற்றில் அப்படியே ஒரு சமயம் இல்லை என்று கூறுவார்கள். Hinduism is a very artificial religion. அப்படி ஒரு மதமே கிடையாது. அந்த சேலஞ்சை நீங்கள் உங்கள் கையில் எடுத்து நீங்கள் இதெல்லாம் சொல்லுங்கள். டாக்டர் பாபு வர்கீஸ் போன்றவர்களிடத்துலேருந்து நிறைய பாயிண்ட் எடுத்து சத்தியத்தை எடுத்து அவரிடத்துல சொல்லுங்கள். உங்களிடத்தில் ஒன்றுமே அந்த மாதிரி மதமே கிடையாது, நீங்கள் ஊரை ஏமாத்துகிறீர்கள் என்று சொல்லுங்கள். சொல்லவில்லை என்று சொன்னால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் மூஞ்சில் ரெண்டு குத்து குத்துங்க, அதை பற்றி பரவாயில்ல, கடவுளே மன்னிச்சிடும்.
இது கிறிஸ்தவ நாடுங்க, இது கிறிஸ்தவ நாடு. இந்து மதம்னு மதமே 200 வருஷத்துக்கு முன்னால இந்த நாட்டில் இந்து மதம்னு ஒரு மதத்தை அழைக்கப்படவில்லை.
இருக்கிறது. இஸ்லாமர்கள் எப்படி இதை பொறுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. பொதுவாக அவர்கள் வந்து சீரிட்டு எழும்புவார்கள். இன்னும் அதுக்குரிய நேரம் வரலையான்னு தெரில. உங்கள் மேலே கை வச்சிருக்காங்க பாய், நீங்கள் தான் பார்த்துக்கணும். எங்கள் ஆண்டவன் என்ன சொல்லிவிட்டார், ஒரு கணத்தில் எறிஞ்சால் மறு கணத்தில் காட்டுன்னு சொல்லி. இன்னும் மறுபடியும் அடிக்கும்போது எனக்கு இன்னும் ஒரு கணம் தான் இருக்குது. அடுத்தாப்புல நம்ம தெகுலாம் பாகவி இருக்கிறாரு, அவருக்கு ரெண்டு கரணம் இருக்குது. நீங்கள் அவரை வேணால் அடிச்சுக்கணும் தான் நான் கை காட்ட முடியும். அதனால எங்களுக்கு இந்த வேலையெல்லாம் தெரியாது. அதனால நீங்கள் எழும்புங்கள், கொந்தி இழுத்து எழும்ப வேண்டும்.